படம் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஒரு ஃபீல் குட் மூவி. ஆக்சுவலா ஒரு ரெண்டு பேரோட லைஃப்லயும் நடக்கிற விஷயங்கள் அதெல்லாம் வந்து நம்மளோட நிறைய நம்ம நம்ம சின்ன வயசு இதோட நம்ம நிறைய ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருந்தது. கார்த்தி அரவிந்த் சாமியோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் கமல்ஹாசன் சார் பாடின சாங் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஓவராலா வந்து நிறைய சென்டிமெண்ட்ஸ் இருந்தது இதுல. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட கான்வர்சேஷன்ல தான் மோஸ்ட் ஆஃப் the scenes இருக்கும். ஆனா அது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பொறுமையா உட்காந்து பாத்தீங்கன்னா உங்களோட நிறைய நீங்க அதை ரிலேட் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் இந்த மூவியை. தியேட்டர்ல வந்து எல்லாரும் பாருங்க.
படம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம் படத்தை. ஆஹ் ஒரு என்ன சொல்றது, இங்க ஊர் சைடு இருந்து ஒரு சிட்டிக்கு போனா என்னென்ன இதெல்லாம் இழந்தாரோ அதெல்லாம் இந்த படத்துல வந்து ஆஹ் கார்த்திக் மூலியமா நினைவுபடுத்துற மாதிரி எடுத்திருக்காங்க. சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். கார்த்திக் சாரோட அரவிந்த் சுவாமியோட காம்பினேஷன் நல்லா இருந்தது.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டோரி அதுதான், வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஊருக்கு போயிட்டு அந்த ஃபீல் எப்படி இருக்கு, அதை பத்தி தான். ரொம்ப நல்லா இருந்தது. கார்த்தி சார் ஆக்டிங் நல்லா இருந்தது. அரவிந்த் சாமி வேற லெவலில் இருந்தது. ஆ, ரொம்ப நல்லா இருந்தது.
பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. படம் சூப்பரா இருந்தது. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, நம்ம நம்ம ஒரு கிராமத்துல இருந்து ஒரு சின்ன ஊர்ல இருந்து நம்ம வரோம். அந்த சின்ன ஊர்ல இருந்து நம்ம சிட்டிக்கு வரோம். சிட்டிக்கு வந்தோம்னா சிட்டில எப்படி நம்ம இருக்கோம், பட் அந்த நம்ம ஊரை எவ்வளவு மிஸ் பண்றோன்றது வந்து இந்த படத்தை பார்த்தா தான் தெரிஞ்சிடும் அது. ஸோ நம்ம ஊர்ல வந்து எப்படிலாம் எப் அஹ் ஒரு சின்ன கிராமம், சின்ன ஊரு, இப்போ நம்ம புத்தகத்துல படிக்கிற மாதிரி எங்கள் ஊர் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ஊ- சின்ன ஊர்ல இருந்தா நம்ம வரோம், ஓகேங்களா? அந்த ஊர்ல நம்ம எப்படிலாம் எல்லாருமே வந்து அத்தா மாமா எல்லாருமே நம்ம ரிலேஷனாவே இருக்க மாட்டாங்க. பட் அவங்கள எல்லாருமே நம்ம கூப்பிடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன் வச்சு தான் நம்ம கூப்பிடுவோம். அந்த மாதிரிதான் கார்த்தி இந்த படத்துல இருக்காரு. யாருன்றது முக்கியம் கிடையாது, எல்லார்கிட்டயும் எப்படி பழகுறாருன்றதா முக்கியன்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொண்டு போயிருந்தாரு. ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு படம், ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு. சூப்பரா போயிட்டு இருக்கு படம். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அண்ட் then எப்படி சொல்றது, ரெண்டு ரெண்டு பேரோட காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஆக்ஷன் இருக்கும், இந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்த்து வந்ததெல்லாம் வந்து இதுல இல்ல. நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் டைரக்டர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காரு. இது நல்லா பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரொம்ப நல்ல சென்டிமெண்டான மூவி. சூப்பரா இருக்கு படம். பாட்டுல இருந்து எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்.